டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் சிறப்பாக போயிட்டுருக்கு சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முக்கியமான சில ஸ்டார் தொகுதிகள்லாம் நம்ம இன்றைக்கி பேசலாம்னு சொல்லிட்டு சார். அதில் முதலாவது இடத்துல பேச வேண்டியது என்னென்னா சிதம்பரம் தொகுதி. தொல் thirumavalavan அவர்கள் எம்பியாக இருக்கார் சார். இப்போ அந்த அந்த நாடாளுமன்ற தொகுதி வந்து ஏற்கனவே நள்ளிரவில் தான் ரிசல்ட்டு வெளியாச்சு. இந்த முறை எப்படி இருக்கும் அந்த தொகுதி, கள நிலவரம் அங்கே எப்படி சார் இருக்குது? ஒரு பக்கம் பாஜக தரப்புலேருந்து முன்னாள் வேலூர் மேயரை வந்து அங்கே எடுத்துன்னு போய் போட்டிருக்காங்க, எதிர்த்தரப்பில் அதிமுகவும் போட்டிடுறாங்க. என்ன மாதிரியான சூழல் சார் அங்கே இருக்குது?
அவர் பானை சின்னத்தில் போட்டியிடுறாரு. கடந்த முறை அதே தான். இரண்டு வேட்பாளர்கள், ஒருவர் வந்து விழுப்புரத்தில் உதயசூரியனில் வெற்றி பெற்றார். இந்த முறை ரெண்டு பேருமே paanai chinnam தான்.
paanai chinnam.
இப்போது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி என்பது thirumavalavanukku நீங்கள் vanniyar ப்ளஸ் தலித் ஒரு வாக்கு வங்கி அதிகமாக உள்ள தொகுதி.
ஏற்கனவே 3 முறை பாமக வந்து அங்கே எம்பி சீட்டில் இருந்திருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம். அப்போது இது முழுக்க முழுக்க தலித் வாக்கு வங்கிகளை மட்டும் நம்பி அவர் இல்லை. அவர் தலித் வாக்கு வங்கி மட்டும் ஜெயிக்க முடியாது. இப்போ அதிமுகவில் நிறுத்தப்பட்டு இருக்கிறவர் சந்திரகாசி, அவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். இதே போல் போன முறையும் அதே தேர்தலில் தோல்வி அடைந்தவர். பிஜேபியில் வேலூர் முன்னாள் மயில் கார்த்தியாயினி அந்த அம்மா களத்தில் இருக்காங்க, அதிரடி பேச்சாளர். இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி சார்பாக தடா பெரியசாமி சிதம்பரம் தொகுதியை கேட்குறாரு. நான் தலித்து, எனக்கு இந்த தொகுதியை கொடுத்தால் நான் வந்து வெற்றி பெற்று விடுவேன்னு தடா பெரியசாமி இந்த தொகுதியை கேட்குறாரு.
அதற்காக thirumavalavan அவர்களை ரொம்ப கேவலமாகலாம் பேசிகிட்டு இருந்தார் சார் அவர்.
ஆமாம் ஆமாம். இப்போ அவருக்கு அந்த தொகுதி தான் வேணும்னு கேட்குறாரு தடா பெரியசாமி. அவர் வந்து பழைய நக்சலைட் என்பதை விட ஒரு தலித் போராளி, தலித் போராளி என்பதை விட thirumavalavanுடைய படை தளபதி. இவ்வளோ வரலாறு இருக்குது தடா பெரியசாமி. ஏன் தடானா, தடா சிறையில் இருந்தார், அதுக்கு முந்தி தூக்கு தண்டனையில் இருந்தார். இப்படி பல போராட்டங்களை நடத்தியவர் தடா பெரியசாமி. தடா பெரியசாமிக்கு பிஜேபியை அங்கே நிற்பதற்கு அனுமதி கொடுக்கல. ஏன்னா பிஜேபியே thirumavalavan ஒரு சாஃப்ட் கார்னர் பண்ணுது. என்ன காரணம்னா, இவரை நம்ம கடுமையாக எதிர்த்தோம்னா தடா பெரியசாமி போட்டு முழு நேரம் பிஜேபி எதிர்ப்பாளராக மாறிடுவார். சங்கர மடம் ஒரு புத்த மடம், அங்கே புத்த மடம் கட்டணும்னு பேச ஆரம்பிச்சிருவார்.
Thiruma அவர்கள்கிட்ட நமக்கு எதுக்கு வம்பு?
அதுதான் உண்மை.
ஸ்டாலினை பேசலாம், உதயநிதியை பேசலாம், Thiruma கிட்ட நம்ம போவேணாம்.
இப்படி பிஜேபியை தடா பெரியசாமியை அங்கே களத்தில் நிற்க அனுமதி மறுத்து வெளியே அனுப்பிச்சிருச்சு. இப்போ இதுதான் அடுத்து vanniyar வாக்கு வங்கி கிடைக்குமானா கண்டிப்பாக vanniyar வாக்கு வங்கி thirumavalavanுக்கு கிடைக்கும்.
எப்படி சார் சொல்கிறீங்க?
எப்படி கிடைக்குன்னு கேட்டால்,
ஏன்னா கலை யதார்த்தம் வந்து வேற ஒன்றா ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. Thiruma வெர்சஸ் vanniyar இப்படின்ற போற்றை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறது வேற ஒன்றா இருக்குது. எந்த விதத்தில் vanniyar மக்கள் Thiruma பக்கம் போவதற்கான சூழல் இருக்குதாங்க?
இது அருமையான கேள்வி. என்னென்னா, இப்போ திமுக ஆதரவு வன்னியர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு Thirumavai தாண்டி அவர்கள் திமுக ஆதரவாளர்கள். திமுக ஒன்றியம், நகரம், வட்டம், கிட்டன்னு இப்போ அதிகாரத்தில் இருக்காங்க. அவர்களுக்கு thirumavalavan வெற்றி பெறுவது தான் அவர்களுக்கு சரியான பார்வை. நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் 2 முறை மாவட்ட செயலாளர்களை கூப்பிட்டு நீங்கள் Thirumaவுக்கு vanniyar வாக்கு வங்கி முழுமையாக புட்டியில் கொண்டு சேர்த்தக்கூடிய வேலையை செய்யணும். இது உங்களுக்கு ஒவ்வொரு பூத்து நிலவரம் நான் பார்ப்பேன், மாவட்ட செயலாளர்கள் மூலம் பார்ப்பேன், மந்திரிகள் மூலம் பார்ப்பேன். இது எங்கே தவறு நடந்தாலும் முன்னாள் மந்திரிகள் தான் நான் தூக்கிடுவேன், மாவட்ட செயலாளர் தூக்கிடுவேன், மந்திரியும் தூக்கிடுவேன்.
சிதம்பரம் தொகுதி முதலமைச்சருடைய கண் பார்வையில், நேரடி கண் பார்வையில் இருக்குது.
இருக்குது. அப்போது இதுக்கு என்ன காரணம்னா, பானை சின்னத்தில் நிற்கிறார் என்பது ஒரு தகுதி அவருக்கு. ஏன்னா கட்சி அங்கீகாரம் கிடைக்கணும். ஒரு கட்சி தலைவரை உதயசூரிய சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றால் அவர் திமுக உறுப்பினராகத்தான் பார்க்கப்படுவார். இதை மீறித்தான் அவர் பானை சின்னத்தில் நிற்கிறார். ஒன்று. ரெண்டாவது, வன்னியர்களுக்கு கீழ் உள்ள சமூகம், அந்த சமூக வாக்கு அப்படியே thirumavalavanுக்கு கிடைக்கும். vanniyar வர்சஸ் தலித்து, அது வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பொது பிரச்சனை. அதில் vanniyar வாக்கு, திமுக vanniyar வாக்கு thirumavalavanுக்கு கிடைக்கும்.
இப்போ மற்ற வன்னியர்கள் வாக்கலாம் சார்.
இல்லை, அதாவது அதிமுக vanniyar இருக்காங்கல்ல, பாமக vanniyar இருக்காங்க, அது பிஜேபி வேட்பாளர் நிற்கிது. ஆனால் பாஜக வேட்பாளர் பலவீனமான வேட்பாளர். ஏன்னா பாமகவே அங்கே பலவீனமாக இருக்குது. vanniyar பகுதி முழுக்க பாமக பலமாக இருந்தால் விஜயகாந்தே இல்லை அங்கே அரசியலில். விஜயகாந்த் விருத்தாச்சலத்திலையும் ரிஷிவந்தியத்திலையும் ஜெயிக்கிறார். அப்போ பாமக பலவீனப்பட்டு போய் இப்போ பாமக வாக்கு மிக பலவீனமாக இருக்குது. வன்னியர்கள் பூரா திமுக வன்னியரா அதிமுக வன்னியரா மாறிட்டாங்க. அதனால தான் திருமாவளவனுடைய வெற்றி உறுதி. இந்த தலித்து வாக்கு வங்கி முழுக்க அங்கே வந்து பிஆர் பிஎல் 2 பேர் இருக்காங்க. தேவேந்திர குல வேளாளர், பறையர் வாக்கு வங்கி, அது முழுக்க அவருக்கு விழுந்துடும். அதே போல் நீங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகமும் thirumavalavan தமிழ் தேசிய தலைவனாக நினைக்குது. நமக்காக குரல் கொடுப்பார், நமக்காக பேசுவார், நமக்காக சட்டசபையில் சாரி நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பார். இந்த நம்பிக்கை அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்குது. அதனால் அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு விஷயங்களும் சேர்ந்த பிறகு thirumavalavan பழைய அதாவது தட்டு தடுமாறி சிக்கி திணறி நிலைமை இல்லை,
இப்போ கடந்த முறை இருந்த இழுபறி இந்த
வராது. அதே போல் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் வாக்கு வங்கி அப்படியே பாக்கெட்டை விழுந்துடும். போன முறை திமுக எதிர்த்து அதிமுக பாஜக ரெண்டு ஒரே அணியில் நின்றுது. இப்போ ரெண்டு அணியும் பிரிஞ்சு போச்சு. இது ஒரு அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்படி பல விஷயங்கள் அவருடைய வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக உறுதி பண்ணும். kamal haasan வேறு போயிருக்கார்.
நேற்று தினத்தில் பிரச்சாரம்
அப்போ இந்த திரைப்பட kamal haasan ரசிகர்கள் 4% இருக்கான். அந்த 4% வாக்குங்கிறது நீங்கள் நேராக பாக்கெட்டில் விழுந்துடும்.
கிட்டத்தட்ட சிதம்பரம் தொகுதியில் கடந்த முறை 1.5% கிட்ட ஓட்டு வாங்கியிருக்காங்க சார்.
ஆமாம் ஆமாம். அப்போது thirumavalavan ஐ பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு ஸ்டார் வேட்பாளர் தான். அதில் நிற்கக்கூடிய சந்திரகாசும் சரி, கார்த்தியாயினியும் சரி, அவருக்கு இணையான வேட்பாளர் அல்ல.
இப்போ விழுப்புரம் தொகுதி என்ன மாதிரியான சூழல் சார் இருக்குது? கிட்டத்தட்ட இங்கேயுமே வன்னியர்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதி தான். இந்த முறை உதயசூரியன் சின்னத்தில் இல்லாமல் பானை சின்னத்தில் ரவிக்குமார் அவர்கள் நிற்கிறார் சார்.
இல்லை, விழுப்புரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடியவர் ஒரு தலித் வேட்பாளர். பாஜக கூட்டணி பாமக கூட்டணியில் ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்க. அப்போ தலித் வாக்கு பிரிவதற்கான வாய்ப்பு இயற்கையாகவே ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பகுதியில் அதிகமான முஸ்லீம் வாக்கு வங்கி இருக்குது. நீங்கள் விக்கிரவாண்டி, திண்டிவனம், விழுப்புரம் இதெல்லாம் முஸ்லீம் வாக்கு வங்கி உள்ள பகுதி. அப்போ அந்த முஸ்லீம் வாக்கு வங்கி ரெண்டாவது கிறிஸ்துவ மிஷினரிகள் நிறைய இருக்குது. பள்ளிக்கூடங்கள் கிறிஸ்துவ மிஷினரிகள் இருக்குது. இந்த வாக்கு வங்கி வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், வேல்முருகன் அங்கே இருக்கார்.
வேல்முருகன் பாமக vanniyar வாக்கு வங்கியை வேல்முருகனால் திரட்ட முடியும். வேல்முருகனுடைய ஆட்கள் அங்கே நீங்கள் அந்த பகுதியில் வலுவாக இருக்காங்க. இப்போ பாமகவுக்கு இணையாக பாமகவிலிருந்து வெளியேறி நிறைய பேர் வேல்முருகன் கூட இருக்காங்க.
இப்போ பாஜகவுடன் கூட்டணி இருப்பதனால வேல்முருகனால ஈஸியாக vanniyar ஓட்டுகளை வாங்கி கொடுக்க முடியும்.
அது ஒரு சார்பு நிலை இருக்கிறதுனால திமுக 39 சீட்டு கண்டிப்பாக ஜெயிக்கும் என்பதுதான் அந்த இந்தியா டுடே கருத்து கணிப்பில் வர்ற செய்தி.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.